வணக்கம். ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் வியாழக்கிழமை தர்மராஜா தசமி அனுஷ்டிக்கப்படுகிறது. பங்குனி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் தசமி தர்மராஜா தசமி ஆகும். தர்மராஜா கோவில் வலங்கைமான் நரிக்குடி கிராமத்தில் உள்ளது. இங்கு புவனேஸ்வரி சமேத கோவிலில் இவ்விழா சிறப்பாக நடைபெறுகிறது. மரண பயத்தில் இருந்து நீங்கவும் நோய் நொடியிலிருந்து விடுபடவும் இந்நாளில் விரதம் இருக்க நலன் பெறலாம். தொடர்ந்து வீட்டில் ஒருவர் மாற்றி ஒருவர் உடல்நலக் கோளாறால் அவதிப்படுகிறீர்கள் என்றால், மேலும் அடிக்கடி விபத்து போன்ற நிகழ்வுகள் வீட்டில் ஏற்படுகிறது என்றால் அவர்கள் இந்நாளில் விரதமிருந்து தர்மராஜாவை பிரார்த்திக்கலாம். முதலில் குல தெய்வத்தை பிரார்த்திக்க வேண்டும். பின் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிவிட்டு தர்மராஜாவை மனதில் நினைத்து வேண்டிக் கொண்டு தீப வழிபாடு செய்யலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் யம தர்மராஜாவின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மரண பயத்தில் இருந்து விடுபட்டு நலமோடு வாழலாம். நன்றி. ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.